இல்ல இல்ல, நான் வெஜ்ஜு, நானும் வெஜ்ஜு தான். ஏன்னா வயசாக வயசாக நான்வெஜ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு வெஜிடேரியனுக்கா மாறணும் இல்லைங்களா? எல்லாருக்கும் வணக்கம். என்ன, சென்னைக்கு வந்தா முதல்ல பார்க்க வேண்டியது எல்ஐசின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. இப்போ எல்ஐசிக்கு பக்கத்துலயே நம்ம கீதம் ரெஸ்டாரண்ட் 11வது கிளையே நல்லா கிராண்டா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கடா போய் வெஜிடேரியன் சாப்பிட்றது, வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டா கூட வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்கன்னு நினைக்கிற நேரத்துல நம்ம கீதம் ரெஸ்டாரண்ட் மவுண்ட் ரோட்ல, அதுவும் எப்படி ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இடத்துல நல்ல கார் பார்க்கிங்கோட பியூட்டிஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Thank you G, thank you so much. அதாவது ஹோம் அவே ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி வீடே வேணாயா, நாங்கள் கீதத்துலேயே வந்து ஸ்டே பண்ணுவோன்ற ரேஞ்சுக்கு அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நான் நிறைய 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 சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும் கீதம் ரெஸ்டாரண்ட்ல. என்னோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட் கீதம். இந்த கீதமோட 11வது கிளையை ஓப்பன் பண்றதுக்கு நானும் ஒரு சின்னதாக வந்து இங்க இருக்கிறன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். So much, thank you so much.
Nalini Madam, நீங்க நான்வெஜ் நல்லா சாப்பிடுவீங்க, வெஜ் வந்து கம்மியா தானே சாப்பிடணும்.
இல்ல இல்ல, நான் வெஜ்ஜு, நானும் வெஜ்ஜு தான். ஏன்னா வயசாக வயசாக நான்வெஜ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு வெஜிடேரியனுக்கா மாறணும் இல்லைங்களா? அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா ஒரு 2 இட்லி சாப்பிட்டா கூட நல்லா இருக்குது வயிறு, இல்லாட்டி வயிறு அப்படியே உப்பி போற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த
எங்களோட லக்கி ஆண்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாமே கிடைக்கும், இதுதான் கிடையாது. ஒரு வெந்தய தோசையா இருக்கட்டும், அதுக்கு காம்பினேஷனா ஒரு வடகரி, ஒரு ஆனியன் ஊத்தாப்பம், அப்புறம் வந்து தட்டு இட்லி, அதுக்கு ஒரு பொடி பாத்தீங்கன்னா அதுல ஒரு நெய். அதான் சுவை வந்து இதுதான் இல்லை, நீங்க என்ன கேட்டாலும் உடனே நாங்க தர தயாரா இருக்குன்னு சொல்ற ஒரே ரெஸ்டாரண்ட் எங்க கீதம் மட்டும்தான். இது எங்க கீதம் இல்லை, நம்ம கீதம். நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்து இங்க சாப்பிட வைக்கிறது சந்தோஷம்.
பெண்களை வந்து வேலை செய்ய விடாம
கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க சார். எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே நீங்க வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவுன்னு சொல்றீங்க, அந்த ஒரு நாள் கூட நீங்க வெளியே கூட்டிட்டு வரலன்னா எப்படி? அதுக்கு தான் நாங்க கீதம் வந்து 24/7 ஒர்க் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். 2 மணி ஆனாலும் நீங்க கேட்டா சுட சுட இட்லி, வடை, பொங்கல், தோசை எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஒர்க் பண்றதுக்கு நான் சின்ன பிள்ளை இல்லை இல்லையா? ஸோ எனக்கும் சில ஆன்மீகம் சுற்றுப்பயணம்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் போயிட்டு வர வேண்டியது. இல்ல மூவி வந்து ரொம்ப குறைச்சிட்டேங்க. மூவி வந்து ரொம்ப பண்றது இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். சீரியல் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது. மார்னிங் போனா ஈவினிங் 6 மணிக்கெல்லாம் வந்துடலாம். கொஞ்சம் எனக்கு வீட்டுல ஸ்பெண்ட் பண்ற டைம் இருக்குது. கொஞ்சம் எனக்கு
சைட்ல வந்து நீங்க வந்தீங்க, ரோட்ல ஏன் வரல? இல்ல கண்டிப்பா உங்களை எதிர்பார்க்கல.
அது அது நீங்க சுந்தர் சி சார் கிட்ட தான் கேட்கணும். இல்ல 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 இல்ல, நீங்க அது சொல்லாதீங்க. இப்ப நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா நிறைய கண்டென்ட் நீங்க நிறைய யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னா இவங்க முன்னாடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்மள பின்னாடி தள்ளிடுவாங்க. அதனால நீங்க எப்பவுமே கிங்கு தான், நாங்க எப்பவுமே பின்னாடி இருக்கோம் தான். நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோங்க. அவரை பத்தி தனியா கேளுங்க, தனியா சொல்றேன்.
இல்ல, வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம முந்தி வந்து வெறும் பானுமதி அம்மா மட்டும் தான் சொல்லுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அவங்க சுதா கோங்குரா இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நீங்க தான் கொண்டு வரணும். நீங்க தான் வந்து அவங்களை வந்து புஷ் பண்ணணும். நாங்கெல்லாம் வெளியே வர தயாரா இருக்கோம்.
மேடம், இவ்வளவு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பண்றீங்க. ஆனா வீட்டுக்குள்ள போனா உங்களுக்கு தெரியும், மக்கள் வெளியே கேக்குறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து 100% நீங்க தான் இருக்கீங்க.
100% நாங்க இருக்கிறதுனால தான் உங்களால ஜெயிக்க முடியுது. அதை முதல்ல சொல்லுங்க. Thank you so much. Thank you. எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.